சோஷியல் மீடியா நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆண்மை குறைபாடு அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்மை குறைபாடு அப்படின்னாலே திருமணம் ஆனவர் ஆகட்டும், திருமணம் ஆகாதவராகட்டும், கவலையை விடுங்க. ஏன்னா இளைஞர் முதல் முதியோர் வரைக்கும், ஏன் சர்க்கரை நோயால் பாதித்தவர் வரைக்கும் எங்கள் சிகிச்சையில் முதல் நாளிலே முழு வீரியம் பெறலாம். அது சாத்தியமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நான் உங்கள் டாக்டர் ஆர் ராகவேந்திர பாலாஜி. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. நீங்கள் ஆண்மை குறைபாடு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் 5 வகையான சிகிச்சை முறை இருக்குங்க. அதில் வந்து முதல் சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேசிக் பேக்கேஜுங்கிறது கல்யாணம் ஆகாத இளைஞர் அதிகமான கைப்பழக்கனால பாதித்து ஆண்குறி தமிழ் செலுத்தி போனவங்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தது ஹனிமூன் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. அது வந்து புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு கொடுக்கக்கூடியது. அது வந்து ரொம்ப பயத்தினால, வீரியத்தன்மை இல்லாதனால, மனதளவில் வந்து ரொம்ப பயத்தினால சுத்தமாக வீரியத்தன்மை இருக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஒரு இளைஞர்கள் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க தாராளமாக அதை எடுத்துக்கலாம். புது தம்பதிகள் எடுக்கும்போது இந்த ஒரு வீரியத்தன்மை வந்து நல்லாவே அது கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த ஹனிமூன் பேக்கேஜோட வேலை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா A1 set பேக்குன்னு சொல்லுவாங்க. A1 set பேக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிக போதை வசதிகளால் பயன்படுத்தி, அதாவது அதிக ட்ரிங்க்ஸ் எடுப்பாங்க, அதிகம் ஸ்மோக்கிங் எடுப்பாங்க, சில ஹான்ஸு அதே மாதிரி பாக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா விந்தணு நீர்த்து போய் ஆண்குறி தமிழ் செலுத்து போய் கை கால் நடுக்கம், பயம், இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டுரும். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் எக்ஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து உயிர்த்தர சிகிச்சையை சேர்ந்தது. உயிர்த்தர சிகிச்சையில் 2 வகை இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து இந்த கோல்டன் எக்ஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோல்டன் எக்ஸ் பேக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8 வகையான பயன்பாடுகள் இருக்கும். இந்த 8 வகையான பயன்பாடுகள் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா விரைப்பு, விந்து, ஹார்மோன், கைகால் வலி, மனசோறு, உடல் சோறு, ஞாபகம் மறதி, உறுப்பு தகுந்தம் செலுத்து போகிறோன்னு சொல்லி 8 வகையான யூசேஜ். சாப்பிடும் போதே உறுப்பு நீளம், அகலம், தடிமன், விந்து கெட்டித்தன்மை கிடைக்கும். அதுதான் இந்த கோல்டன் எக்ஸ் பேக்கோட பயன்பாடுகள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதத்துலேயே, சாப்பிட்ட ஒரு மாதத்துலேயே, அதுவும் முக்கியமான 2-3 நாட்கள்லேயே உங்களுக்கு முழுமையான வீரியத்தன்மையை வந்து இது கொண்டு வந்துடும். அதுதான் இந்த கோல்டன் எக்ஸ் பேக்கு. இதை வந்து ஆண்மை குறைபாடாகட்டும், நரம் தளர்ச்சியாகட்டும், இது அனைத்துமே வந்து இந்த கோல்டன் எக்ஸ் பேக்கில் கண்டிப்பாக அது நடக்கும். அதை விட ராஜ வைத்திய சிகிச்சைன்னு இருக்குது. ராஜ வைத்திய சிகிச்சைங்கிறது இது உயிர்த்தர சிகிச்சையில் முதன்மையான சிகிச்சை. இது வந்து 20 வயது இளைஞராக இருந்தாலும் சரி, 80 வயது முதியவர்களாக இருந்தாலும் சரி, சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சர்க்கரை வியாதி இல்லைனாலும் சரி, இது வந்து 15 வகையான பயன்பாடுகள் ஒரே மாதத்திலே சீரான நிலைமை கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை உடையது இந்த ராஜ வைத்திய சிகிச்சைன்னு சொல்கிறது. இந்த ராஜ வைத்திய சிகிச்சைங்கிறது மொத்தம் 15 வகையான பயன்பாடுகள்ங்க. அது வந்து விரைப்பு, விந்து, ஹார்மோன், கைகால் வலி, மனசோர்வு, உடல் சோர்வு, ஞாபக மறதி, உறுப்பு தகுந்தம் செலுத்த போகிறது, அணுக்கள் உற்பத்தி, நகரக்கூடிய தன்மை, வலியின் தன்மை, விந்துத்தன்மை, உள்ளே இருக்கிற அனைத்து வகையான ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம் போன்ற கெட்ட கழிவுகளை நீக்கி சுத்தமான ரத்த ஓட்டத்தை ஆணுறுப்புக்கு பெருக்கும் போது நல்ல உறுப்பு நீளம், அகலம், தடிமன், விந்து கெட்டித்தன்மை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு பிளட் பியூரிஃபை பண்ணி நல்ல ரத்த ஓட்டத்தை உடம்புக்கு கொடுக்கறதுனால நல்ல உடம்பும் புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்லா எனர்ஜெட்டிக்காக நல்லா இருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட முழுமையான வீரியத்தன்மை, சாப்பிட்ட முதல் நாளிலே முழுமையான வீரியமும் அதே மாதிரி அதிக நேரம் விந்து கெட்டித்தன்மையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான் ராஜ வைத்திய சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராஜ வைத்திய சிகிச்சையை நீங்கள் எடுக்கும்போது பயப்படவே தேவையில்லை. தைரியமாக இதை எடுத்து ஒரு மாதத்தில் மேரேஜா தாராளமாக இந்த ராஜ வைத்திய சிகிச்சை எடுத்துங்க, கண்டிப்பாக போகலாம். ஒரு மாதம் எடுத்தால் போதுமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 2 மண்டலம்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம் 48 நாள், 2 மண்டலம் 96 நாள். ஸோ 3 மாத சிகிச்சையாக நாங்கள் இதில் பிரித்து ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு மாத சிகிச்சையாக நாங்கள் இந்த ராஜ வைத்திய சிகிச்சையை கொடுக்குறோம். அதே போல் எல்லா வகையான சிகிச்சையும் நம்ம சொன்னது பூராவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத சிகிச்சையாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு மாத சிகிச்சைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ 2 மண்டலம் 3 மாத சிகிச்சையாக எடுத்தீங்கனாலே இதில் போதுமானது. ஸோ அதில் வந்து எந்த தன்மை இருக்குது என்னங்கிறது எங்ககிட்ட நீங்கள் ஆலோசிங்க அப்படின்னா எத்தனை மாதம் எடுத்தால் என்னங்கிறது அதையும் நம்ம சொல்லிடுவோம். ஸோ இந்த 5 வகையான சிகிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு விளக்கம் அடைஞ்சிருக்கும். சார் இதில் வந்து இன்னொரு டவுட் சார், சர்க்கரை வியாதி எனக்கு இருக்குது, சர்க்கரை வியாதிக்கான மருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன், அது பிற ஆங்கில மருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன், அதோடு நான் இந்த மெடிசன் வந்து எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. அதனால் அச்சமே தேவையில்லை. இதனால் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. பிற மாத்திரைகள் எடுத்துகிட்டு இதை எடுத்தாலும் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. உடம்புக்கு ஆரோக்கியமாக எப்பயும் போல இயல்பான நிலைக்கு இயற்கையான விரப்புத்தன்மை, இயற்கையான விந்து கெட்டித்தன்மையிலிருந்து உங்களுக்கு கிடச்சி ரொம்ப உடம்பே வந்து ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறது தான் இந்த ராஜ வைத்திய சிகிச்சையோட தனி சிறப்பு. உங்களுக்கு ஒவ்வொரு சிகிச்சை முறையும் உங்களுக்கு முழுக்க முழுக்க விளக்கம் அளிச்சிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு அதே போல் மற்ற வியாதிகளுக்கும் எங்களுக்கு இருக்குது. அதாவது ஆஸ்மா அலர்ஜி, மூட்டு வலி, மூலம், கிட்னி ஸ்டோன், சொரியாசிஸ் இது போன்ற வியாதிகள் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பயன்பாடுக்கு உங்களுக்கு வரும். இது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் என்ன விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். எங்களோட சேனலை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ தொடர்புலேயே இருங்க. நன்றி.